தமிழ் திரைப்பட வரலாற்றில் அதிக படங்களில் இரட்டை வேடங்களில் நடித்தவர் என்ற சாதனைக்கு சொந்தக்காரர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் மக்கள் திலகம் பதினாறு படங்களில் இரட்டை வேடங்களை ஏற்றிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்து முதலில் வெளியான படம் நாடோடி மன்னன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான இந்த படத்தில் மன்னர் மார்த்தாண்டன் மற்றும் புரட்சியாளர் வீராங்கன் ஆகிய இரண்டு வேடங்களில் புரட்சித் தலைவர் நடித்தார்.
தெரியுமா? அது மாதிரிதான் நம் நாடும் இருக்கும் என்றல்லவா நினைத்தேன்.
பாத்திரம் நிறைய பாலை கண்டு பழகிய உங்களுக்கு சாக்கடை நடுவிலே வாழும் மக்களின் நிலை புரியாதென்றால் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இந்த படத்தின் வெற்றி கொடுத்த ஊக்கத்தாலும் மக்களின் ரசனையை முழுவதுமாக அறிந்ததாலும் பின்னர் பதினைந்து படங்களில் தொடர்ந்து இரட்டை வேடங்களை ஏற்றார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ராஜா தேசிங்கு படத்தில் ராஜா தேசிங்காகவும் மற்றும் தாவூத் கான் ஆகிய இரண்டு வேடங்களில் மக்கள் திலகம் தோன்றினார். விண்வெளி மற்றும் வேற்று கிரகவாசிகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்தியாவின் முதல் திரைப்படமான கலையரசி எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டில் வெளியானது. இந்த படத்தில் பூமியில் வாழும் மோகனாகவும் வேற்று கிரகத்தில் வாழும் கோமாளியாகவும் இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் அவர்கள் பாத்திரம் ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் வெளியான ஆசை முகம் திரைப்படத்தில் மனோகர், வஜ்ரவேலு ஆகிய கதாபாத்திரங்களில் எம்ஜிஆர் அவர்கள் தோன்றினார்.
ஐயா, நமக்கு தாளம் போட தெரியாதாப்பா, நீ வேணா சொல்லிக் கொடு, போடுறேன். ஏன் தாத்தா, பர்மாவில நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? போட்டோ பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். போட்டோ வியாபாரமா?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்த எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் இரட்டை வேட படங்களின் இலக்கணமாகவே அமைந்தது. அதில் ராமு என்கிற ராமன், இளங்கோ என்கிற லட்சுமணன் ஆகிய இரண்டு கதாபாத்திரங்களில் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மிகவும் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தினார் புரட்சித் தலைவர்.
இவர் தான் எங்க அண்ணன் ராமு. ஆமா, நான் தான் உங்க தம்பி இளங்கோ.
என்னென்ன இப்படி பாக்குறீங்க? நம்பலையா? அடி, இப்பதான் சிரிப்பு வருது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் குடியிருந்த கோயில் படத்தில் ஆனந்த் மற்றும் பாபு என்கிற சேகர் ஆகிய இரண்டு வேடங்களில் புரட்சித் தலைவர் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்த அடிமைப்பெண் திரைப்படத்தில் வேங்கை மலை அரசனாகவும் இளவரசன் வேங்கையனாகவும் எம்ஜிஆர் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன் படத்தில் வேலன், ரகுநாத் ஆகிய இரண்டு வேடங்களை எம்ஜிஆர் அவர்கள் ஏற்றார்.
கும்பிடுற யாருப்பா நீ? என்ன போலவே இருக்கியே. வேலைங்க, மாட்டுக்கார வேலை, ஆட்டுக்காரனா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் வெளியான நீரும் நெருப்பும் படத்தில் இளவரசன் மணிவண்ணன், இளவரசன் கரிகாலன் ஆகிய இரண்டு அருமையான வேடங்களில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார். எம்ஜிஆரின் பெயருக்கு முன்னர் பொன்மனச் செம்மல் என்ற முன்னோட்டு சேர்க்கப்பட்ட முதல் படம் நீரும் நெருப்பும் ஆகும்.
ஏன் தம்பியா?
ஆமா, உன் தம்பி கரிகாலன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் வெளியான உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் முருகன், ராஜு ஆகிய இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் புரட்சித் தலைவர் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பட்டிக்காட்டு பொன்னையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நேற்று இன்று நாளை, தொடர்ந்து சிரித்து வாழ வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைத்ததை முடிப்பவன், அதே வருடம் வெளியான நாளை நமதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஊருக்கு உழைப்பவன், இப்படி எண்ணற்ற கதாபாத்திரங்களில் நடித்த பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் சாதனைகளுக்கு அளவே இல்லை. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.